ஒரு நிறுவனம் அல்ல, அது ஒரு முழுமையான ஒரு நிறுவனம் என்று சொல்லிவிட முடியாது. இங்கு இயங்குகின்ற சில நிறுவனங்கள் போல இது ஒரு தன்னார்வ தொண்டூழிய ஒரு கூட்டமைப்பு. உலகத்தின் பல மூலைகளில் இருப்பவர்கள் விருப்பப்பட்டு தமக்கு பிடித்த சில நூல்கள், தாங்கள் விரும்புகின்ற, தாங்கள் மிக பொக்கிஷமாக கருதுகின்ற சில நூல்கள், இவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவற்றை நமது நண்பர்களுக்கு தெரிவித்து அவர்கள் அதனை மின்னூலாக்கி நமக்கு வழங்குகின்றனர். ஆக இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு தெரியும், அதாவது ஸ்டாண்டர்டைசேஷன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லவா? அப்போ ஒரு நிறுவனம் என்று இருந்தால், ஒரு கல்வி நிறுவனம் என்று இருந்தால் அதில் நிச்சயமாக தரப்படுத்துதல் என்பது இருக்கும். இப்படித்தான் ஒரு தரப்படுத்தல் செய்ய வேண்டும், ஒரு புத்தகத்தை மின்பதிப்பு செய்ய வேண்டும் என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற வரைமுறைகள் இருக்கலாம். ஆனால் Tamil மரபு அறக்கட்டளை போன்ற தன்னார்வ தொண்டூழி நிறுவனத்தில் பல திறமையானவர்கள், அதாவது உலகம் பூராவும் இருக்கின்ற ஐடி துறையில் உள்ளவர்கள், அவர்கள் எல்லோரும் கலந்து வரும்போது பலவிதமான கருத்துக்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஒரு PDF புத்தகம், அதாவது ஒரு மின்னூல் ஒன்று செய்வதென்றால் அது PDF ஆக செய்வோமா, அல்லது HTML JPEG இமேஜை மட்டும் போட்டு அதை வந்து ஒரு ரொம்ப சுலபமான கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி அடுத்த அடுத்த பகுதிக்கு செல்வது போன்ற வகையில் அமைத்து ஒரு சாதாரணமாக நூலாக செய்வோமா, அல்லது டிஜே வியூ, இந்த டிஜே வியூ இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதை சொல்லலாம், அதை பயன்படுத்தி நாம் வந்து அளவை குறைக்கக்கூடியது, வர்ணத்தில் இருந்தாலும் மின்னூல்கள் மிகவும் குறைந்த அளவில் அந்த மின்னூல்களை உருவாக்க முடியும், இதை பயன்படுத்தி செய்வோமா என்பது மாதிரி பல மாதிரியான கருத்துக்கள் வருகின்றன. அதே நேரத்தில் ஒரே ஒரு கருத்தை மாத்திரம் நாம் வைத்துக் கொண்டு முடிவெடுத்து விடவும் முடியாது. இதுதான் சரியான ஒரு முறை என்று சொல்லி மின்னூல்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் டெக்னாலஜி அது படிப்படியாக வளர்ந்து கொண்டே வருகின்றது, விரைந்து வளர்ந்து கொண்டு வருகின்றது. ஆக பலரது தகவல்களையும் நாங்கள் உள்வாங்கி அதில் சிறந்த முறையில் எவ்வாறு உருவாக்கலாம் என்பதுதான் எங்களது Tamil மரபு அறக்கட்டளையின் தொடர்ந்த முயற்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. யாருடைய கருத்துக்களையும் தடைப்படுத்துவதாக இல்லை, எந்தெந்த கருத்துக்கள்லாம் வருகின்றதோ, எது சிறப்பாக இருக்கும் என்ற முறையில் நாம் அதை எடுத்துக்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பயன்படுத்தி இந்த மின்னாக்க பணிகளை செய்து வருகின்றோம். அதில் முதலில் நான் குறிப்பாக சொன்னது போல் ஒரு முறை பதிப்பிக்கப்பட்டு, ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறையோ பதிப்பிக்கப்பட்டு, ஆனால் பிறகு பிரிண்டிங்க்கு வராமல், அதாவது அச்சு வடிவமாக வராமல் செல்கின்ற புத்தகங்களை பாதுகாப்பது, அதற்கு பிறகு ஓலைச்சுவடிகளையும் பாதுகாப்பது என்று முக்கியமாக வைத்திருக்கின்றோம். ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பது என்னும் பொழுது ஓலைச்சுவடிகள் எல்லாம் எல்லா வகையிலும் எல்லாவற்றையும் நாம் வந்து மின்பதிப்பிலிருந்து, அதாவது ஓலையிலிருந்து நாம் அச்சுப்பதிப்புக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று நாம் சொல்லிவிட முடியாது. நிறைய ஓலைகள் இன்னமும் அச்சுப்பதிப்புக்கு வராமல் இருக்கின்றன. அவற்றை நாம் வாசிப்புக்கு உட்படுத்த வேண்டும். சரி, எவ்வாறு வாசிப்புக்கு உட்படுத்துவது என்றால் ஒரு ஓலையை கையில் எடுத்து வைத்து வாசிப்பது என்பது சுலபமானதல்ல, பலருக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆக அந்த ஓலையை எடுத்து இப்போது இருக்கின்ற கணினி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஸ்கேனிங் செய்து அந்த ஒரே ஒரு படத்தை மாத்திரம் எடுத்து அதை எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு ஜூம் செய்யக்கூடிய வகையில் நாம் அதை பெரிதுபடுத்தி அதில் உள்ள எழுத்துக்களை நாம் வாசிப்பதற்கு எளிமையாக இருக்கும். ஆக அறிஞர்கள் அந்த தமிழில் அந்த ஓலைச்சுவடியில் உள்ள எழுத்துக்களை கண்டறிவதற்கு கணினி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும் என்பதை நாங்கள் சோதித்து பார்த்து அவற்றை நாங்கள் வலைப்பக்கத்தில் சேர்த்து கொண்டு வருகின்றோம். ஆக முக்கியமாக எடுத்துக்கொண்டால் முதலில் சொன்னது போல் மின்னூல்களுக்கும் இந்த மின் சுவடி செய்வது, மின் சுவடிகளை உருவாக்குவதற்கும் எவ்வகையான தொழில்நுட்பத்தை நாம் உருவாக்கலாம் என்ற கையேடுகளை நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம். ஆக இது அனுபவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொருவரின் சோதனை முயற்சி, அதாவது ஆரம்பத்தில் செய்யும் பொழுது எங்களுக்கு எவ்வாறு ஒரு ஜேபெக் இமேஜ் எந்த அளவில் இருப்பது, எவ்வகையான ரெசல்யூஷன் ஒரு இமேஜுக்கு இருப்பது, அதெல்லாம் எங்களுக்கு முதல்ல தெரியாது. ஆனால் படிப்படியாக சோதனை செய்து புத்தகத்தின் அளவை பார்த்து, அதாவது டவுன்லோட் அதெல்லாம் நம்ம பார்க்கணும். எவ்வளவு ஒரு கோப்பின் அளவு பெரிதாக இருந்தால் அது பேண்ட்வித் இருக்கிறது அல்லவா, அதுல வந்து அந்த ஃபைல் இறங்குறதுக்கு ரொம்ப நேரமாகும். ஆக அதெல்லாம் மனதில் வைத்து மிகவும் எஃபிஷியன்டான ஒரு வகையில பக்கங்களின் தெளிவு குறையாமல் அதன் வர்ணம் வேண்டுமென வர்ணத்தையும் வைத்து நாம் சில புத்தகங்களை தயாரிக்க வேண்டும். ஆக இதையெல்லாம் மனதில் வைத்து கையேடுகளை உருவாக்குவதில் நாங்கள் முயற்சி செய்து கையேடுகளையும் சேர்த்து வைத்திருக்கின்றோம். அதற்கும் அடுத்தாற் போல இந்த வலைப்பக்கத்தில் Tamil மரபு சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லப்போனால் வாய்மொழி இலக்கியங்கள் என்று இருக்கின்றன. உதாரணத்திற்கு எழுத்தில் இல்லாமல் கிராமப்புறங்களிலும் இப்பொழுது நம்ம சாதாரண வழக்கத்திலும் கூட சில பல பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு பாட்டி வைத்தியம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கிராமத்தில் உள்ள சில பாடல்கள், நலுங்கு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள் இப்படி எல்லாம் இருக்கின்றன. நாட்டியத்திலே பல வகையான நாட்டியங்கள் இருக்கின்றன. நாடகத்தில் பல வகையான நாடகங்கள் இருக்கின்றன. இவற்றை வந்து ஒரு கட்டுரையாக எழுதி நாம் யோசித்து பார்ப்பதற்கு பதிலாக அதனை அப்படியே காட்சியாக படம் பிடித்து அல்லது ஒலிப்பதிவாக செய்து அதனை நாம் இணையத்தில் சேர்க்கலாம் என்ற ஒரு முடிவு செய்து மண்ணின் குரல் என்ற ஒரு பகுதியை ஆரம்பித்து அதனை தொடர்ந்து செய்து வருகின்றோம். ஆக அதுவும் இப்பொழுது Tamil மரபு அறக்கட்டளை வலைப்பக்கத்தில் நிறைய ஒலி கோப்புகள், அப்புறம் காட்சி காணொலி கோப்புகள் என்று சொல்லலாம், video கிளிப்ஸ், அவையும் நிறைய இருக்கின்றன. ஆக இவை நமது வலைப்பக்கத்தில் இப்பொழுது ஏறக்குறைய 500 கிகாபைட் அளவிலான கொள்ளடக்கம் உள்ள தகவல்கள் Tamil மரபு அறக்கட்டளை வலைப்பக்கத்தில் இருக்கின்றன, மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அந்த வலைப்பக்கத்தில். அதற்கு அடுத்தாற் போல இப்போ விக்கிபீடியா டெக்னாலஜி இருக்கின்றது அல்லவா, அதை அடிப்படையாக வைத்து மீடியா விக்கி சாஃப்ட்வேர் பயன்படுத்தி தனியாக ஹெரிட்டேஜ் விக்கி என்ற ஒரு மென்பொருள் அதை உருவாக்கி ஹெரிட்டேஜ் விக்கி என்ற ஒரு பகுதியை உருவாக்கி இருக்கின்றோம். ஆக தொழில்நுட்பம் எந்தெந்த வாய்ப்புகளை எல்லாம் தருகின்றதோ அவற்றை எல்லாம் Tamil மரபை பாதுகாப்பதற்கு நாம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் அடிப்படையில் இந்த குழுவின் நோக்கம். ஆக இவற்றை எல்லாம் பயன்படுத்தி பல்வகையான இதை இங்கே லிஸ்ட் நான் கொடுத்திருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஓரளவு தான். எல்லா தகவல்களையும் பார்க்க வேண்டும் என்றால் இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல் வங்கி என்ற ஒரு பகுதிக்கு சென்று அங்கு பார்க்கலாம். அது கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், Tamil மரபு அறக்கட்டளையின் வலைப்பக்கத்தில் இணைக்கப்பட்ட ஜூம்லா கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதை பயன்படுத்தி பல தகவல்களை அதில் இணைத்துக் கொண்டு வருகின்றோம். அதோடு நமது வலைப்பக்கங்களோடு சேர்த்து பிளாக் டெக்னாலஜியை பயன்படுத்தி 4 வலைப்பக்கங்களையும் Tamil மரபு அறக்கட்டளைக்காக உருவாக்கியிருக்கின்றோம். அதில் உதாரணத்துக்கு முதலில் பார்ப்பது போல நியூஸ் பிளாக், பல வகையான தகவல், Tamil மரபு சார்ந்த தகவல், உலகின் பல்வேறு நாடுகளில் நடக்கின்ற விஷயங்கள், இவற்றை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும், அடுத்தது video ஹெரிட்டேஜ் video பிளாக் என்று அது காணொலிக்காகவும், அடுத்தது ஒலிப்பதிவு கோப்புகளுக்காகவும், அடுத்தது படங்களுக்காகவும், நிழற்கலை என்று பெயர் கொடுத்திருக்கின்றோம் அதற்கு. அது படங்களை, அதாவது பல்வேறு படங்கள், ஒரு ஏறக்குறைய ஒரு 18ஆம் நூற்றாண்டில் உள்ள 19ஆம் நூற்றாண்டில் உள்ள ஒரு படம் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணத்திற்கு அண்மையில் ஒரு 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 பதிவு ஒன்று செய்தேன். அதாவது ஒட்டப்பிடாரம் சென்றிருந்தேன் ஒரு ஃபீல்டு ஒர்க்காக. அப்பொழுது அங்கு வஉசி அவர்களின் நினைவு இல்லத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அங்கு அவருடைய நினைவு இல்லத்தில் பல படங்களை பதிவு செய்து போடக்கூடிய எனக்கு வாய்ப்பும் கிடைத்தது. அது அருமையான ஒரு டிஸ்கஷன் திடீரென்று ஒன்று ஆரம்பித்தது. அதாவது பெண்கள் 1800ஆம் கடைசி ஆண்டுகளில் சேலைக்கு ரவிக்கை அணிந்திருப்பார்களா இருக்க மாட்டார்களா என்பது ஒரு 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 கலந்துரையாடல் வந்தது. பழக்க வழக்கத்துல மரபு பார்த்தீங்க, மரபு அதாவது உடை அணிதல் அப்படிங்கிறதுல. அப்பொழுது உதாரணத்திற்கு அந்த படத்தை காட்ட முடிந்தது. அதில் அவரது மனைவியார் வள்ளியம்மை அவர்கள் ரவிக்கை இல்லாத புடவை அணிந்திருந்தார் அந்த படத்தில், அது திருமணம் முடிந்த பிறகு. ஆக இதெல்லாம் சில காட்சிகளுக்கு நம்ம ஒப்பிட்டு காட்டுவதற்கு, சரித்திர சான்றுகளை காட்டுவதற்கெல்லாம் இவ்வாறான படங்கள், நிகழ்கலை ஆவணங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. ஆக இவற்றை சேகரிப்பதற்காகவும் 4 படங்கள். இவையெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சிலர் செய்வதல்ல, உலகம் பூராவும் இருக்கின்ற நண்பர்கள் அவர்கள் தாங்கள் பார்க்கின்ற மிக முக்கியமான படங்கள், காணொலிகள், ஒலிப்பதிவுகள் இவற்றை நமக்கு அனுப்பும் போது இவற்றை சேகரித்து இதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இலவசமாக வைத்திருக்கின்றோம். ஆக இது தவிர்த்து மேலும் சில திட்டங்கள், மிக முக்கியமாக நாங்கள் செய்து முடித்த திட்டங்களை பற்றியும் ஓரளவுக்கு சொல்லிவிட்டு நான் எனது டாபிக் செல்கின்றேன். என்னால் அப்பொழுதுதான் உங்களுக்கு Tamil மரபு அறக்கட்டளை பற்றி ஒரு அறிமுகம் கிடைக்கும் அல்லவா. ஆக ஆரம்பத்தில் 2001ஆம் ஆண்டு நாம் ஆரம்பித்த சமயத்தில் இந்த பிரிட்டிஷ் லைப்ரரி, இங்கிலாந்தில் இருக்கின்ற பிரிட்டிஷ் லைப்ரரியில் அங்கிருந்து சில புத்தகங்களை நாங்கள் மின்பதிப்பு செய்தோம். அதாவது மிகவும் கிடைப்பதற்கு அரிதான சில Tamil நூல்களை அங்கிருந்து நாங்கள் அனுமதி பெற்று ஒரு சிறிய ஃபண்ட் கிடைத்தது. அதன் மூலமாக சில புத்தகங்களை மின்பதிப்பு செய்து அவற்றை இணையத்தில் ஏற்றியிருக்கின்றோம். பிறகு தலப்புராணங்கள் என்ற ஒரு திட்டத்தை, அதாவது சைவ வைஷ்ணவ தலப்புராணங்களை தமிழகத்தில் தேடி சில நூல்களை நாங்கள் மின்பதிப்பாக்கம் செய்திருக்கின்றோம். ஓலைச்சுவடி ஆய்வுகள் என்ற ஒரு பகுதியை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது ஓலைச்சுவடி பதிப்பு என்பது மிகவும் சாதாரண ஒன்றல்ல. ஒரு ஓலைச்சுவடி கிடைத்துவிட்டால்